அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து கிரக பயிற்சியால் நொடிக்கு நொடி மாறும் சூழ்நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் பதினாறு முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்று பார்த்தால், நிச்சயமாக இந்த வேளையில் ராசியின் அதிபதி உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரித்த செவ்வாய் அவரை விட்டு விலகி ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்கு வருவது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருபத்தி இரண்டாம் தேதி முதல் சனியை விட்டு முற்றிலுமாக செவ்வாய் விலகுகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பதினாறாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று ருணரோக சத்ருஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க புதன். இது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. மிகவும் வலுவாக சுபத்துவ பாதையில் பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய இடங்களில் மிக வலுவாக சந்திரன் சஞ்சரிக்க போகிறார். இப்படி அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாறுதல், நொடிக்கு நொடி மாறும் சூழ்நிலை என்று பல மாற்றங்களை துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்த போகின்றன. துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்னவென்று பார்க்கும்போது நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு இந்த தருணத்தில் சப்தமஸ்தானமாகிய ஏழில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் குரு வலுவாக சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் அஷ்டமத்தில் நுழைய இருக்கிறாருங்க. அதற்கு முன்னதாக இந்த தருணத்தில் நிச்சயமாக சப்தம குருவின் பலன் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் அவருடன் இணைந்து சூரியனும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் மற்றும் குருவின் சேர்க்கை என்பது பல மடங்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். குடும்பத்தில் நீடித்து வந்த பல பிரச்சனைகள் நல்லபடியாக தீரும். உறவினர்களுக்கிடையே பரஸ்பர ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமண முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் விலகும். நீங்கள் நினைக்கிறபடியே திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் அடுக்கடுக்காக மேற்கொள்ளலாம். தனியால் ஏற்பட்ட பாதிப்பும் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை குரு மற்றும் சூரியனின் இணைவானது தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே புத்திர பாக்கியமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம், நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு என்பதை குரு சப்தமத்தில் வீற்றிருப்பதாலும் அவருடன் சுக்கிரன் உச்சம் பெற்று ஆறாம் இடத்திலும் குருவுடன் இணைந்து ஏழாம் இடத்தில் சூரியனும் உச்சம் பெற்றிருப்பதால் நல்ல மாறுதல்கள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. சந்திரன் சுபத்துவ பாதையில் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் மிக வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சுபத்துவ பாதையில் வளர்பிறை சந்திரனாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. விரயஸ்தானத்தில் இந்த வாரத்தின் இறுதியில் சந்திரன் கேதுவுடன் இணைய போகிறார். விரய செலவுகள் அதீதமாக இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படாது. அது மட்டுமல்லாது திட்டமிட்டபடி புதிதாக விரய செலவுகளாக சுப விரய செலவுகளை சந்திப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவர் நினைத்தபடியே பல காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக பெற்றுத்தரப்போகிறார். அதிலும் குறிப்பாக உத்தியோக ரீதியாக வேலைக்கு சென்று வரக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகட்டமான காலமாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் நிறைந்த பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அலுவலகத்தில் ஏற்படக்கூடிய பல சிக்கல்கள் சுமூகமாக தீர்வு காணப்படும். மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடம் இருந்த கசப்பான மனநிலை மாறி நல்ல ஒரு ஒற்றுமை பிறப்பதற்கான யோகமும் உற்சாகம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என பல வெற்றிகரமான நிகழ்வுகளை குவிப்பதற்கான யோகத்தை துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியுடன் இணைந்து வந்து சஞ்சரித்து வந்த செவ்வாய் வலுவாக அவரை விட்டு விலகி ஆறில் பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபம் பல மடங்கு உயரும். மத்திய மாநில அரசுகளின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் புதிய தொழில் துவங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். இந்த தருணத்தில் அடுக்கடுக்காக பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிறைந்த லாபம் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய அலைச்சல்கள் விலகும். இந்த தருணத்தில் புது புது வாய்ப்புகள் உங்களுடைய திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. வெளிநாடுகள் சென்று உங்களது திறமை காட்டி பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. சினிமா துறையில் வியக்கத்தக்க வகையில நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிக சிறப்பான முறையில வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் சார்ந்த பணிகளில் ஜனநாயக கடமையை மிகவும் சரியான முறையில் செய்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது தருணத்தில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் நல்ல செல்வாக்கு உயர்ந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக துலாம் ராசியில் உள்ள அரசியல் துறையினருக்கு மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சப்தமஸ்தானத்தை கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் மன உறுதியுடன் அனைத்து விதமான தன்னம்பிக்கையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக மாறியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன.
வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் வக்ர நிவர்த்தி பெற்று வலுப்பெறுகிறாருங்க. நீச்சம் பெற்றிருந்தாலும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் பல்வேறு வகையான நல்ல பல கல்வி ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கும். செவ்வாய் ஆறிலும் ஏழிலும் இந்த வாரத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே புதிய விளை நிலம் வாங்குதல் மற்றும் பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. புதிய கடன்கள் ஏற்காமல் பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் செவ்வாய் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் துலாம் ராசியினருக்கு உண்டு என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் மிக சிறப்பாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் உச்சத்திலும் குரு ஏழிலும் இருப்பது துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. பெண்மணிகள் சிறு முயற்சியில கூட மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பையும் இல்லத்தில் சுபமான ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. கடின உழைப்பையும் தேவையற்ற அலைச்சலையும் பயணங்களையும் தவிர்த்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை துலாம் ராசிக்கார பெண்மணிகள் பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக பயிற்சியால் நொடிக்கு நொடி மாறும் சூழ்நிலைகள் மிக சிறந்ததாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.